அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஐந்து நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மாறும் சூழ்நிலைக்கேற்ப உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். பணியில் பதட்டமான ஒரு தருணங்கள் காணப்படலாம். பொறுமையோடு இருக்க வேண்டும். உரையாடும் போது வீண் பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். வார்த்தைகளை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும் அல்லது முடிந்தால் மௌனமாக இருந்திட வேண்டும். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக இல்லை. திட்டமிட்டு பணத்தை நீங்கள் முறையாக பயன்படுத்துவது நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. மூட்டுகளில் மற்றும் கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பானதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பலன்கள் கலந்து காணக்கூடியதாகும். குடும்பம் மற்றும் குடும்ப அங்கத்தாருக்காக நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான பயணம் ஏற்படலாம். கவனத்தில் கொள்ள வேண்டிய நாளாக இன்றைய நாள் சொல்லப்பட்டிருக்கு. தகவல் தொடர்பாடலில் உள்ள பிரச்சனை காரணமாக உடன் பிறந்தோர் மற்றும் உறவினர்களுடன் சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடியதாகவும் வரவு செலவுகள் இணைந்து காணக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, பலன்கள் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். நேர்மறையான அணுகுமுறை காணப்படும். பணியில் பாதுகாப்பற்ற சூழல் காணப்படலாம். உங்களுடைய வேலையில் தரத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். முடிவில் அது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். உறவில் அன்பு குறைந்து காணக்கூடியதாகவும் சூடான விவாதங்கள் ஏற்படலாம். நிதி நிலைமை சீராக இருப்பதற்கான சில செலவுகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். தலைவலி மற்றும் பல்வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றத்தை அடைவதற்கான நீங்கள் பல யோசனைகளை கொண்டு பரிசோதிப்பீங்க. உங்களுடைய பணிகளை செய்வதற்கு சிறந்த முறைகளை நீங்கள் கையாளுவீங்க. உங்களுடைய தொடர்பாடல் திறமை காரணமாக உங்கள் கீழ் பணிபுரிவரிடத்துல நல்லுறவு பேணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அமைதியாக இருந்து நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய மனநிலையில் இது சாத்தியமாகும். வரவு செலவு இணைந்து காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பணம் வீணாக்காதவாறு சீராக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். காய்ச்சல் அல்லது நரம்பு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. மேலதிகாரிகள் உங்களை பாராட்டு பெறுவாங்க. குடும்ப அங்கத்தாருடன் நல்லுறவை பராமரிக்க வேண்டும். இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கடன் வகையில் இன்று உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கான சாத்தியம் இருக்கு. இன்று உங்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, பல விதமான செயல்களில் நீங்கள் ஈடுபட்டிருப்பீங்க. உங்களுடைய தொடர்பாடலில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். பணியில் உங்களுடைய பொறுமை சோதிக்கப்படும். நீங்களே உங்களை உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். குடும்ப பிணைப்பு வலுப்பட்டு நீங்கள் குடும்ப அங்கத்தாருடன் உங்களின் சிறப்பான நேரத்தை செலவிட வேண்டியதும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு உடல்ல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த ஒரு நாளாகவும் இருக்கு. பணியில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் மேலதிகாரிகள் உங்களை பாராட்டு பருவாங்க. உங்கள் குடும்ப அங்கத்தாருடன் நல்லுறவை பராமரிக்க வேணும். மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. கடன் வகையில் இன்று உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கான சாத்தியம் இருக்கு. இது உங்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சில தடைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நேரமும் கவனமும் தேவைப்படும் விஷயங்களுக்கு நேரத்தை நீங்கள் ஒதுக்கி கவனம் செலுத்துங்கள்.
சவாலான பணிகள் செய்ய வேண்டியிருக்கும். அதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். நெருங்கிய குடும்ப உறவினர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். நட்பான அணுகுமுறை உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடியதாக இருக்கு. ஸ்திரத்தன்மையை பராமரிக்க செலவுகளை நீங்கள் கவனித்து செய்ய வேணும். தலைவலி மற்றும் சளி உபாதைகளால் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. ஓய்வுக்கென்று நேரம் ஒதுக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சிக்கும் அதை அடைவதற்கும் இடையே சில இடைவெளிகளை நீக்கி வளர்ச்சி பெறுவீங்க. அணுகுமுறையில் யதார்த்தத்தை நீங்கள் கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். பணியில் சில மாற்றங்கள் காணப்படலாம். பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. குடும்ப பிரச்சனை காரணமாக உறவில் குறைந்த நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமான ஒரு நாள். பணத்தை கவனமான முறையில் நீங்கள் செலவு செய்ய வேணும். ஆரோக்கியமாக இருக்க நல்ல உணவு முறையை நீங்கள் பின்பற்ற வேணும். மூட்டு மற்றும் மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமான முறையில் பயன்படுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களின் மனம் அமைதியாக இருக்க சில முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பணியில் உங்களுக்கு ஏற்றதாக இருக்குது. நல்ல பெயரை சம்பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் நல்லிணக்கம் காணக்கூடியதாகவும் குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடியதாகவும் இருக்குது. பங்கு வர்த்தகம் மூலம் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சம்பாதிப்பதற்கான சாத்தியம் இருக்குது. சேமிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சதி பார்த்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது நல்லது. தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய அணுகுமுறையில் யதார்த்தம் வேணும். நன்றாக திட்டமிட வேண்டியது அவசியம். பணி சூழல் மிதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் பணிகளை நீங்கள் சுமை அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதனை சமாளிக்கும் வழிமுறைகளை நீங்கள் தேடுவீங்க. உங்கள் உறவின் இணக்கமான நிலை இருக்காது. நீங்கள் அனுசரித்து நடக்க வேண்டும். நிதிக்கான அதிர்ஷ்டத்தை குறைத்து காணக்கூடியதாகவும் நிதி விஷயத்தை நீங்கள் கவனமாக கையாள வேண்டியது நல்லது. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. மீனம் ராசி நண்பர்களே, சுய முயற்சிகளை சார்ந்திருங்கள். இதனால் தன்னம்பிக்கை அதிகரித்து பல ஆச்சரியங்களை ஏற்படுத்தலாம். உங்களுடைய செயல்களில் சாமர்த்தியமாக நீங்கள் கையாள வேணும். பணி சூழல் சிறப்பாக இருக்கு. உங்கள் மீது நம்பிக்கை வைத்து பணியாற்றுங்கள். நெருக்கமானவர்கள் இருப்பவர்களை கூட கண்மூடித்தனமாக நீங்கள் நம்பாதீங்க.
தொடர்பாடலில் உள்ள குறைபாடு காரணமாக உறவில் இணக்கம் கெடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். வரவு செலவு இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். வரவிற்கும் செலவிற்கும் இடையே இடைவெளி உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். தலைவலி, கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.